வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் என்ன பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, ப்ளஸ் டூ மாணவர்களுக்கு வந்து முக்கிய பாடங்களுக்கு வந்து ரெண்டு புத்தகமாக இருந்ததை வந்து அந்த ரெண்டு புத்தகத்துக்கு பதிலாக ஒரே புத்தகமாக வந்து அறிமுகப்படுத்த முடிவு செஞ்சுருக்காங்க. கல்வித்துறை வந்து அறிவிச்சிருக்காங்க. இதன் அடிப்படையில் ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி, அக்கௌண்டன்சி இந்த பாடத்துக்கு வந்து ஏற்கனவே இருந்த ரெண்டு பாடத்திட்டத்தை வந்து ரெண்டு வால்யூமை வந்து ஒரே வால்யூமாக வந்து இந்த கல்வியாண்டில் வந்து மாற்றுறதா சொல்லியிருக்காங்க. கடந்த ஆண்டு பதினோராம் வகுப்பு மாணவர்களுக்கு பார்த்தோம் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த நாலு பாடமே physics, chemistry, botany, zoology, accountancy, maths இது எல்லாமே வந்து ரெண்டு புத்தகமாக கொடுத்துருந்தாங்க. அந்த ரெண்டு புத்தகமாக கொடுத்தனால வந்து மாணவர்களுக்கு வந்து அந்த பணிச்சுமையும் படிக்கிறது வந்து கொஞ்சம் மன அழுத்தம் வந்து அதிகமாக இருந்த காரணம், அது ஒரு காரணமாக இருந்ததாகவும், அதன் காரணமாக வந்து அந்த ப்ளஸ் ஒன்னில் இருக்கக்கூடிய சேர்க்கை வந்து குறைவாக இருந்ததாகவும் தகவல் தெரிய வந்திருக்கு. அதனால இந்த ஆண்டு முதல் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஆசிரியர் தரப்பில் வந்து கூறப்பட்ட செய்திக்காக கல்வித்துறை வந்து ஒரு முக்கியமான அறிவிப்பு சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த இதுவரைக்கும் வழங்கப்பட்ட இரண்டு பாட புத்தகங்களுக்கு பதிலாக அனைத்து புத்தகங்களுமே வந்து ஒரே வால்யூமாக வந்து வழங்குறதா தகவல் தெரிவிச்சிருக்காங்க. இது மாணவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன்.